Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். Proverbs chapter twenty-eight verse twenty. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். A faithful person will be richly blessed. Hallelujah. ஒரு நபர் ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்து அஹ், அடுத்த கட்டத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் இருந்தாங்களாம். அப்போ கூட இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க ஹெட்டு, அதாவது அந்த பேங்க்கில் இன்சார்ஜாக இருக்கிற ஒரு ஹெட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எல்லாருமே போய் ரிப்போர்ட் பண்ணுறாங்களாம், இந்த நபருக்கு கொடுக்கக்கூடாது, நீங்கள் இந்த நபரை வந்து நீங்கள் இந்த பிரான்ச்சில் இருந்து வேறு பிரான்ச்சுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க, இவர் வந்து நம்ம பிரான்ச்சுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து எல்லார்ட்டையுமே போய் சொல்லி ரிப்போர்ட் பண்ணிட்டாங்களாம். இந்த நபருக்கு அது தெரிய வரும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். அப்போ அவர் போய் ஜெபம் பண்ணாராம், ஆண்டவரே, நான் இந்த பிரான்ச்சில் இந்த பேங்க்கில் நான் உண்மையாக தான் நான் இருந்தேன். ஆண்டவரே ஏசப்பா, உங்களுக்கு சித்தமானா ஆண்டவரே நீங்கள் தகப்பனே வேறு பிரான்ச்சுக்கு என்னை மாற்றுனா மாற்றிக்கோங்க. ஆனால் ஆண்டவரே ஏசப்பா, நான் எந்த ஒரு தீங்கும் தீமையான காரியங்களும் நான் இந்த பிரான்ச்சுக்கு இந்த பேங்க்குக்கு நான் செஞ்சதே கிடையாது, நான் உண்மையாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டாராம். ஏசப்பா அவர் உண்மையாக இருக்கிறத பார்த்து கொண்டே இருந்தாராம். ஒரு நாள் திடீர்னென்று அந்த பேங்க்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதாம். அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வருதாம். யாரெல்லாம் இந்த நபருக்கு எதிராக போய் ரிப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே வேற பிரான்ச்சுக்கு அவங்கள ஷிஃப்ட் பண்ணிட்டாங்களாம். இந்த நபரை அந்த பிரான்ச்சுக்கு, அதாவது இப்போ எங்கே அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரோ அதே பிரான்ச்சுக்கு மேனேஜர் போஸ்ட் கொடுத்து அவங்களுக்கு மெயில் வந்துச்சாம். ஹல்லேலூயா. அப்போ யோசிச்சு பாருங்களேன், அவர் உண்மையாக வாழ்ந்தார். கர்த்தர் அதை பார்த்து அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தார், ஆசீர்வதித்தார். மற்ற எல்லாருமே அவங்க எல்லாருமே இவர் வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சாங்க. அவங்க யாரும் உண்மையா ஒர்க் பண்ணல அந்த பிரான்ச்ல. அவங்க எல்லாரையுமே வேற ஒரு பிரான்ச்சுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்களாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஒரு பெரிய அற்புதங்கள். இந்த நாட்கள்லையும் கர்த்தர் உண்மை உள்ள மனுஷங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை தருவார். ஹல்லேலூயா. அப்போ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உண்மையாக இருந்தீங்க, நீங்க ஒர்க் பண்ற இடத்துல, படிக்கின்ற இடத்துல, உங்களுடைய பெற்றோருக்கு, நீங்க உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க உண்மையாக நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். இந்த உலகத்துல அவர் உங்களுக்குன்னு ஆசீர்வாதங்கள் வைத்திருப்பார். அந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க, பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. இன்றைக்கு நிறைய பேர் அவங்க கர்த்தர் அவங்களுக்கு நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க, ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க.
ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க உண்மையாகவே வாழ்கிறது கிடையாது. ஏமாற்றி ஏமாற்றி பொய் பேசி போலியாகவே வாழ்வாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வாழ்க்கைக்கு கர்த்தர் வைத்திருந்த அந்த ஆசீர்வாதத்தை அவங்க பெற்றுக்கொள்ளாமலே அவங்க இந்த உலகத்தை விட்டு அவங்க போயிடுவாங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில அப்படிதான். கர்த்தர் தீர்மானித்து வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை அவங்க பெற்றுக்கொள்கிறதே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஆசீர்வாதங்கள் மட்டும் அவங்க பெற்றுக்கொள்றாங்க. மற்றது எல்லாவற்றையும் அவங்களுடைய தவறுகள் நிமித்தம் அவங்க உண்மையாக இல்லாததினால அதை இழந்து போறாங்க. இன்றைக்கு நீங்க உண்மையாக வாழுங்க. கர்த்தர் உண்மை உள்ளவர். நம்மளுடைய அப்பா, நம்மளை படைத்த தகப்பன், அவர் உண்மையுள்ள தேவன். அப்போ நம்மளும் எப்படி இருக்கணும்? உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். பெற்றோருக்கு உண்மை உள்ளவர்களாக இருங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்யுங்க. ஏமாற்றாதீங்க. படிக்கிற இடங்கள்ல உண்மையாக இருங்க. கரெக்டாக அதை ஒவ்வொரு காரியத்தையும் படிங்க. ஒர்க் பண்ற இடத்துல உண்மையாக இருங்க. ஏமாற்றாதீங்க. பொய் பேசாதீங்க. பொய் சொல்லி லீவ் எடுக்காதீங்க. உண்மையாக வாழுங்க. கர்த்தர் உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை தருவார். ப்ரொமோஷனை தருவார். எல்லாத்துலயும் உயர்வுகள் தருவார். நல்ல நிலைமைக்கு அவர் உங்களை கொண்டு போவார். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உண்மையாக வாழுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உண்மையாக வாழறதுக்கு ஆண்டவரே இந்த நாள்ல அவங்கள அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா, பரிபூரண ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, அவங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் நீங்க திட்டமிட்டு வைத்திருக்கீங்களோ எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து தகப்பனே பிள்ளைங்களை சந்தோஷமாக வாழ வைங்க. நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லா காரியத்திலையும் உண்மை உள்ளவர்களாக இருங்க. நிச்சயம் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. God bless you. Have a blessed day.